எல்லோருக்கும் ஸ்தோத்திர இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். ஏசாயாவின் உதடுகள் தொட்ட தேவா, எங்கள் உதடுகள் இன்று தொடுமே. ஆவியானவரே, ஆவியானவரே, உந்தன் வல்லமையை ஊற்றும் ஐயா. ஆவியானவரே, ஆவியானவரே, உந்தன் அக்கினியை ஊற்றும் ஐயா. பரிசுத்தத்தோடு ஆராதித்திட சுத்திகரியும் தூய ஆவியே. ஆவியானவரே, ஆவியானவரே, உந்தன் வல்லமையை ஊற்றும் ஐயா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் மகனே, மகளே, நிதானம் உனக்கு தேவை. சிலர் நிதானத்தை இழந்து கொடூரமான வார்த்தைகளை பேசி அடித்து குடும்பங்கள் பிரிந்து காணப்படுகிறது. நீ நிதானமாய் பேசு, உன் குடும்பத்தில் சந்தோஷம், சமாதானம், ஆசீர்வாதம் உண்டாகும். வேதம் சொல்லுகிறது, நிதானமாய் நடக்கிறவன் கர்த்தருக்கு பயப்படுகிறான். இன்னைக்கு பாருங்க, நிதானம் இல்லாம நிறைய குடும்பங்கள் பிரிந்து போய்விட்டது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு சில குடும்பம் தான் பாருங்க, அதை தாங்கி சகிச்சு அந்த குடும்பத்தை கட்டி எழுப்புகிறாங்க. ஹல்லேலூயா. நிதானம் தேவைன்னு கர்த்தர் சொல்கிறார். ஹல்லேலூயா. நிதானம் தேவை. சபலபரி கதோரி கரவா. நிறைய குடும்பங்கள் பாருங்க, கோபம், எரிச்சல், வைராக்கியம், நிதானத்தை இழந்து கொலைகள், நிதானத்தை இழந்து பொய் சாட்டுகள், நிதானத்தை இழந்து இழப்புகள், நிதானத்தை இழந்து ஆக்சிடென்ட், நிதானத்தை இழந்து சபலபரி கரபா. ஒரு சகோதரி போன் போட்டு சொன்னாங்க, அக்கா திடீர்னு வீட்டில் என் ஹஸ்பண்ட் நல்லா தான் இருந்தாங்க, நல்ல குணம், திடீர் எங்களுக்கு காரணமில்லாத பிரச்சனை வந்துச்சு. ஹல்லேலூயா. அவர் ஒன்று சொல்ல, நான் ஒன்று சொல்ல, வீட்டில் சண்டை பயங்கரமாயிற்று. ஆனால் வெளியே புறப்பட்டு போகணும், காரில் கண்டிப்பாக போய் தான் ஆகணும் வெளியே ஒரு காரியத்துக்காக. ஆனால் போவதற்கு முன்பாக வீட்டில் அவ்வளோ பிரச்சனை, ஆனால் போய் தான் ஆகணும் பாருங்கள். அப்படி எப்படியோன்னு சமாளித்து அப்படி நாங்கள் வாகனத்தில் போயிட்டோம். என் ஹஸ்பண்ட் ஒரு பக்கம் உருன்னு உட்காந்துருக்காரு, நான் ஒரு பக்கம் உருன்னு உட்காந்துருக்கேன். ஒரே ஒரு பிள்ளை, அந்த பிள்ளையும் பாருங்கள் பரிதாபமாக பார்க்குது, சின்ன பிள்ளை. ஹல்லேலூயா. ஆனால் கொஞ்ச நேரத்தில் பாருங்கள் ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு.
ஹல்லேலூயா. வீட்டில் நிதானத்தை நாங்கள் இழந்துட்டோம். ஹல்லேலூயா. அங்கே யாராவது வந்து யாராவது வந்து ஒருத்தர் இடிச்சு என் காரு பாருங்க ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. அப்போ தான் அழுதேன். வீட்டில் காரணம் இல்லாமல் சண்டை வந்துட்டு, காரணமில்லாத பிரச்சனை, அந்த காரியத்தை செய்து முடிக்க முடியலையே சொல்லி அழுதேன். இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் பாருங்க நிதானத்தை இழந்து தாங்க சகிக்க பொறுக்க பலன் இல்லாதபடி இன்னைக்கு குடும்பங்கள் அந்தந்த நேரத்தில் செய்ய வேண்டிய காரியங்களை செய்து முடிக்க முடியாதபடி ஹல்லேலூயா பிசாசு அங்கங்க பாளையம் இறங்கி குடும்பங்களை உடைத்து நொறுக்குகிறான். தேவ பிள்ளைகளே ஹல்லேலூயா, தாங்கிக்கிடுங்க, சகிச்சுக்கிடுங்க, பொறுத்துக்கிடுங்க. நீங்க கேளுங்க, நிதானத்தை எனக்கு தாங்க இசப்பா, எனக்கு நிதானம் இல்லைப்பா, நான் நிதானமாக தான் பேசணும்னு நினைக்கிறேன், அந்நிதானம் எனக்கு இல்லையப்பா. வீட்டுக்குள்ள போனோன்னு எரிச்சல், கோபம், மனைவியை பார்த்தா, கணவனை பார்த்தா, பிள்ளைகளை பார்த்தா எரிச்சல் வருது. நிதானத்தை இழந்து கணவன் மனைவி நாங்கள் சண்டை போடுறோம்னு சொல்லி நிறைய பாருங்க போன் வருகிறது. அல்லேலூயா. ஒரு சகோதரி சொன்னா, ஆண்டி எனக்காக நீங்கள் செபிப்பீங்களான்னு சொல்லி கேட்டா. எதுக்காக செபிக்குன்னு சொல்லி கேட்டேன். எங்கள் வீட்டில் கணவனுக்கு எனக்கு எப்பவும் சண்டையாக தான் இருக்குது, என்ன பண்ணனே தெரியல. ஒரே ஒரு ரூம்பு தான், ஒரு கிச்சன் ஒரு ரூம்பு தான். எங்கள் மாமியார் வந்தாங்க. அல்லேலூயா. ஒரு வாரம் வந்து இருந்துட்டு போனாங்க. ஒருன்னு அவங்களும் இருந்தாங்க. எனக்கு என்னென்ன பேசணும்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் ஏதாவது பேசினா எங்கள் ஹஸ்பண்ட் என்கிட்ட சண்டைக்கு வந்துடுவாங்க. என்ன பேசணும்னு எனக்கு தெரியல பார்த்துக்கிடுங்க. அப்படியே ஒரு வாரம் பாருங்கள், ஜெபிக்கவும் முடியல. எப்படியோ ஆண்டவர் சமாளித்தேன். அவங்க ஊருக்கு போனாங்க. வீட்டில் பயங்கரமான சண்டை. அதில் இருந்தால் இரு, போனால் போனி ஹஸ்பண்டு சொல்கிறாங்க. என் மாமியாருக்கு என்னவோ பண்ணிட்டு போயிட்டாங்களோ. ஹல்லேலூயா. கதர்னா அந்த மகா, இனி எப்படி நான் இருக்க போகிறேன்? அவளுக்கு ரெண்டு குழந்தை பாருங்க. ஹல்லேலூயா. எப்படி நான் என்ன பண்ணுவேன், எனக்கு என்ன பண்ண எனக்கு தெரியலன்னு சொல்லி கதர்னா. ஹல்லேலூயா. அழுதேன் ஆண்டவர் சமுதிரம், என்னப்பா அப்படின்னு சொல்லி. ஹல்லேலூயா. பாடல் பாடி அவளை துதிக்க சொல்லு. ஹல்லேலூயா. கணவன் வரும்போது நிதானத்தை இழக்காதபடி அம்மையின் வீட்டில் கர்த்தருடைய பிரசன்னம் உள்ளே இருக்கும் பொழுது ஹல்லேலூயா நிதானம் உள்ளே வந்துடும். ஹல்லேலூயா. அப்படியே பாருங்க, அந்த சகோதரி சொல்லி கொடுத்தேன். அவர் பாடல் பாடி துதிக்க ஆரம்பிச்சார். நீனு கோவப்படாதம்மா, அவங்க ஏதாவது பேசுனா நீ அதை தாங்கிக்க சகிச்சுக்க, உன் கணவன் உன் பிள்ளை. சபலபரி கதோரிக்கிறவா. அப்படியே பாருங்க தாங்கி சகிச்சு போயிட்டா. அந்த ஒரு நிமிஷத்துல பிரச்சனை அப்படியே மாறிடுச்சு. அந்த கட்டு உடஞ்சிட்டு பாருங்க. அவர் வந்து உருன்னு இருந்தா, இவனும் உருன்னு இருந்தா, அவங்க சாட மாட்டான், இவங்க ச வீட்டில் என்னாலும் பிரச்சனை தான் பாருங்க. அந்த சகோதரி பாடல் பாடி செபிக்க ஆரம்பிச்சா. நான் பயப்பட மாட்டேன், இந்த பிசாசை பார்த்து பயப்பட மாட்டேன், என் மாமியார்கள் வந்து கிரியை வச்சிருந்த ஆவிகளை பார்த்து நான் பயப்பட மாட்டேன். நான் நிதானமாய் இருந்து என் குடும்பத்தை ஆதாயம் பண்ணுவேன். புத்திரசன் வீட்டை கட்டுகிறாள், புத்திரசன் வீட்டை இடித்து போடுகிறாள்.
ஹல்லேலூயா. மீண்டுமா கேட்கும் பொழுது அந்த பிரச்சனை இல்லைக்கான்னு சொன்னான். இன்னைக்கு பா நிறைய குடும்பங்கள் நிதானம் இல்லை பாருங்க. கணவன் வந்து உங்கள் அம்மா வீடு அப்படி சொல்ல, மனைவி உங்கள் அம்மா அப்பா வீடு இப்படி சொல்ல, காரணமில்லாத சண்டைகள், பிரச்சனைகள், வேதனைகள் பாருங்க. சகோதரனை சகோதரனை நிதானத்தை இழந்து கொடூரமான வார்த்தைகளை பேசி உங்கள் மனைவியை, உங்கள் கணவன், உங்கள் பிள்ளைகளை, ஹல்லேலூயா, அமேன், வீட்டில் சந்தோஷத்தை உங்கள் நிமித்தமாக உங்கள் சந்தோஷம் வீட்டில் இழந்து போயிடாதங்க. உங்கள் நிமித்தமாய் வீட்டில் சந்தோஷம் உண்டாகட்டும், உங்கள் நிமித்தமாய் அந்த மகிழ்ச்சி உண்டாகட்டும், உங்கள் நிமித்தமாய் அந்த ஆசீர்வாதம் இறங்கி வரட்டும் பிரியமான பிள்ளைகளே. ஹல்லேலூயா. யோபு பாருங்க, நிதானமாய் பேசினாராம். ஹல்லேலூயா. எல்லாத்தையும் இழந்துட்டாரு, பிள்ளைகளை இழந்தாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மிருகஜீவனை இழந்தாரு. நிதானமாய் சொல்றாரு பாருங்க. முறுமுறுக்களை பாருங்க ஆண்டவர்கிட்ட. கத்தர் கொடுத்தார், கத்தர் எடுத்தார், கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பத்து பிள்ளைகளை இழந்தார், நிதானமாய் பேசியிருக்காரு பாருங்க யோபு. நீங்க ஒரு பிரச்சனை உங்களுக்கு தாங்க முடியல, நம்மளுக்கு தாங்க முடியல பாருங்க. ஒரு பாடுகளை தாங்க முடியல. இவர் பத்து குழந்தைகளை பிள்ளைகளை இழந்துட்டார், மிருகஜீவனை இழந்தார், அவருக்கு வியாதி. நிதானமாய் பேசியிருக்காரு. மனைவி திட்டுறாங்க. ஜீவனை நாம தேவனை தூசித்து யோபு ரெண்டுல ஒன்பதுல, அப்பொழுது அவன் மனைவி அவனை பார்த்து, நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியை நிற்கிறீரோ? தேவனை தூசித்து ஜீவனை பத்து பிள்ளையும் ஒப்பு கொடுத்தாச்சு, மிருகஜீவன்லாம் போச்சு, உமக்கும் வியாதி வந்துட்டு. அவ அப்படிதான் ஏசியிருப்பாங்க. நீ உத்தமத்தில் நிற்கிறியா? உனக்கு என்ன உத்தமம்? தேவனை தூசித்து இருன்னு சொல்ல, ஜீவனை விடுன்னு சொல்றா பாருங்க. அல்ல இல்லை, அப்பமும் கூட பாருங்க சொல்றாரு, நீ பைத்தியக்காரி பேசுகிறது போல பேசுகிறாய். தேவன் கையில் நன்மை பெற்ற நாம் தீமையும் பெற வேண்டாமோ? எல்லாவற்றிலும் யோபு தன் உதடுகளினால் பாவம் செய்யவில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு பாருங்க, ஒரு பிரச்சனை வீட்டில் வந்தா உன்னையால தான் அந்த பிரச்சனை. கணவன் சொல்ல, மனைவி உங்களால தான் அந்த பிரச்சனை. பிள்ளைகளை பார்த்து நீ தான் என்னைக்கு இவரை திருமணம் பண்ணணும், என்னைக்கு இவளை திருமணம் பண்ணணும், அதில் வந்ததும் சரியில்லை, இருந்தது பெற்ற பிள்ளை எனக்கு சரியில்லை. நிதானத்தை இழந்து பேசும் பொழுது அன்னைக்கு பாருங்க, பிசாசு உள்ள வந்து குடும்பங்களை சுக்கு சுக்கா உடைச்சு போட்டுருவான். ஹல்லேலூயா. கர்த்தருடைய திட்டம் நடக்க நடக்காது பாருங்க. நீங்க பல வருடங்களை, பல மாதங்களை, பல நாட்களை அழுது நீங்க செபிச்சிருப்பீங்க. அந்த நாள்ல கர்த்தர் நம்ம வெளியே புறப்பட்டு போய் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கணும் வச்சிருப்பாரு. நீங்க நிதானத்தை இழந்து பேசும் பொழுது, வீட்டில் சண்டை வரும் பொழுது அந்த ஆசீர்வாதம் பிசாசு கட் பண்ணி விட்டுருவான். ஹல்லேலூயா. இதுதான் பாருங்க, தாங்கி சகிச்சு பொறுத்து போகும்போது தான் அந்த ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளலாம் பாருங்க. ஹல்லேலூயா. என்ன பிசாசு பாருங்க, அவன் அங்காங்க பிசாசு பாளையம் இறங்கியிருப்பான். தேவனுடைய பிள்ளைக்கு விரோதமாய் இந்த காரியங்கள் செய்யக்கூடாது, தேவ நாமம் மகிமைப்படும் சொல்லி பிசாசு பொல்லாத மக்களை மொத்தமாய் பாளையம் இறங்கியிருப்பான்.
ஹல்லேலூயா. நிதானமாய் இருக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார் பாருங்க. நிதானமாய் நடக்கிறவன் கர்த்தருக்கு பயப்படுகிறான். நான் நிதானமாய் பேசணுமே, கர்த்தர் கொடுத்த மனைவி, கர்த்தர் கொடுத்த கணவன், கர்த்தர் கொடுத்த பிள்ளை, நான் நிதானமாய் இருக்கணுமே. கர்த்தருக்கு பயப்படுற மாதிரி நிதானமாக இருக்க முடியும் பாருங்க. கர்த்தருக்கு பயப்படுற பயம் வந்தால் நிதான வீட்டுல வந்துடும் பாருங்க. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஒரு சகோதரி சொன்னாங்க, அடிக்கடி கணவன் மனைவிக்கு சண்டை. ஹல்லேலூயா. செபிக்கும் பொழுது கர்த்தர் சொன்னார், ரெண்டு பேரும் பிரிஞ்சு போன்னு சொல்லி மந்திரவாதம் பண்ணியிருக்காங்கம்மா. அவளை தாங்கி சொல்லு, சகிக்க சொல்லு, கொஞ்ச நாள்ல சரியா பேருன்னா இருப்பார். காரணம் இல்லாத வீட்டில் சண்டை வந்துடும், காரணம் இல்லாத வீட்டில் பிரச்சனைகள், அவமானங்கள், வேதனைகள். அல்லேலூயா. அந்த மகள் அப்படியே தாங்கி சகிச்சு அப்படியே வந்தா பாருங்க. ஒரு நாள் வந்தது, கர்த்தர் ஊழியக்காரியை மாற்றி விட்டார். அல்லேலூயா. இல்லைன்னு சொன்னா பாருங்க, இவர்கிட்ட நீ வாழ முடியாது, நம்ம பிரிஞ்சு பிரிஞ்ச பிள்ளைகள் அனாதையாய் போய்விடும். நிறைய குடும்பங்கள் பாருங்க, அனாதையாய் பிள்ளைகள் இருக்கிறாங்க. தகப்பன் ஒரு பக்கம், தாய் ஒரு பக்கம், நிதானத்தை இழந்து பிள்ளைகள் பாருங்க, பிள்ளை வாழ்க்கையே பாருங்க அவமானமாய் போய்விடுகிறது. தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தை நிமித்த கர்த்தர் உங்களோடு இடைப்படுகிற நிதானமாய் நீங்க இருங்க. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, முடியாதுதான், நிதானத்தை எனக்கு தாங்க ஏசப்பா, நிதானத்தை எனக்கு தாங்க ஏசப்பா. நீங்க கேட்கும் பொழுது கர்த்தர் தருவார். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் கர்த்தர் சொல்லுகிறார் பாருங்க. கேளுங்க தேவ பிள்ளைகளை. பாவம் செய்த பொழுது யாரும் எல்லாரும் பாவிதான். நீ கேட்கும் பொழுது அந்த நிதானம் உங்களுக்கு வரும், அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீங்க. அல்ல இல்லையா. கணவன் மனைவி சேர்ந்து நீங்க செவிங்க, பிள்ளை பெற்றோர் சேர்ந்து செவிங்க. அல்ல இல்லையா. ஒரு சகோதரி சொன்னாங்க, எனக்கும் என் கணவனுக்கும் அல்ல இல்லையா நிச்சார்த்தம் பண்ண அன்னைக்கே நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டோம். அல்ல இரவு நேரங்களில் நீங்கள் எங்கே இருந்தாலும் நான் எங்கே இருந்தாலும் ஃபோன் காலில் நம்ம ரெண்டு பேரும் செபிக்கணும். இன்னும் செபிக்காங்க பாருங்க. வருடங்கள் பதினஞ்சு வருஷம் ஆகிவிட்டது. ஹல்லேலூயா. இன்னும் செபிக்கிறாங்க. அந்த இரவு நேரத்தில் அவங்க பஸ்ஸில் போனாலும் சரிதான், வெளியே இருந்தாலும் சரிதான், எங்கே போனாலும் ரெண்டு பேரும் ஃபோன் காலில் ஒரு மனமாக செபிக்கிறாங்க. அந்த வீடு நிலை நிற்கும் பாருங்க. ஒரு மனம் வேணும் பாருங்க. சகோதரி சொன்னாங்க, நாங்கள் இன்னும் நாங்கள் இரவு நாங்கள் செபிக்கோம். வீட்டில் இருந்தால் வீட்டில் செபிப்போம், வெளியே போனால் நாங்கள் வெளியே செபிப்போம். எவ்வளோ ஒரு ஆசீர்வாதமான குடும்பம். தெய்வ பிள்ளைகளே, உங்கள் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கணுமா? உங்கள் குடும்பம் தேவ ஆசீர்வாதம் இறங்கணுமா? அல்ல நிதானமாக இருங்க. சொல்லாங்க பாரு, வீட்டுக்கு வந்தோன்னே பாருங்க, யூடியூப்பில் தேவையில்லாத பார்ப்பாங்க, வீட்டில் சண்டை. ஆமே டிவியில் தேவையில்லாத பார்த்து வீட்டில் ஒரே சண்டை சச்சரவு. அல்லேலூயா. நிதானமாய் நடக்கிறவன் கர்த்தருக்கு பயப்படுகிறான். கர்த்தரிடத்தில் இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுன்னு சொன்னால் அந்த நிதானம் நமக்கு என்ன செய்யணும் வேணும் பாருங்க. யோபு ஆண்டவர் சொல்றாரு, ஆமென் அல்லேலூயா.
யோபு நாற்பத்தி ரெண்டு ஏழு கர்த்தர் இந்த வார்த்தைகளை யோபோடு பேசின பின் கர்த்தர் தேமானியனாகிய எலிப்பாசை நோக்கி, உன்மேல் உன்மேலும் உன் இரண்டு சிநேகிதர் மேலும் எனக்கு கோபம் மூழுகிறது. என் தாசனாகிய யோபு பேசினது போல் நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை. ஹல்லேலூயா. அடுத்தடுத்த வசனத்தை பாருங்க. ஏழு ஆட்டுக்கடாக்கள் ஏழு காளைகளை தெரிந்து கொண்டு என் தாசனாகிய யோபுவிடத்தில் போய் உங்களுக்காக சர்வ த சர்வாங்க தகன பலிகளை இடுங்கள். என் தாசனாகிய யோபு உங்களுக்காக வேண்டுதல் செய்வான். நான் அவன் முகத்தை பார்த்து உங்களை உங்கள் புத்தி இனத்துக்கு தக்கதாக நடத்தாதிருப்பேன். என் தாசனாகிய யோபு பேசினது போல் நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை என்று சொல்லி கர்த்தர் சொல்கிறார் பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோபு தன் சிநேகிதருக்காக அவர் செபித்தாராம். ஹல்லேலூயா. அவங்க எவ்வளவோ பேசுறாங்க, யோபு கேலி பண்றாங்க, கிண்டல் பண்றாங்க. ஆனாலும் அந்த யோபு சிநேகிதருக்காக செபித்த பொழுது கர்த்தருடைய சிறைப்பை மாற்றினாராம். ஹல்லேலூயா. இன்னைக்கு பாருங்க, உங்களுக்கு விரோதம் ஒரு கூட்டம் மக்கள் எழும்பலாம், ஒரு கூட்டம் உங்களை சபிக்கலாம், ஒரு கூட்டம் உங்களை வேதனைப்படுத்தலாம், மந்திரவாதம் பண்ணலாம். நிதானமா இருந்து ஹல்லேலூயா அவங்க நரகத்துக்கு போகாதபடி அவங்களுக்காக நீங்க செபிங்க. அவங்களுக்காக நீங்க செபிக்கும் பொழுது கர்த்தர் ரெண்டு மடங்கு ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தரப்போகிறார். ஆமென். ஹல்லேலூயா. ரெண்டு மடங்கு நீங்க செபிங்க. பழி வாங்குதல் கர்த்தருக்குரியது. அவர் பழி வாங்குறாரோ என்ன செய்யறாரோ தெரியாது, ஆனா நீங்க செபிங்க. எதிரிகளுக்கு நீங்க செபிங்க. அவர் சிநேகிதருக்காக செபித்தாராம், கர்த்தர் சிறைப்பை மாற்றினாராம். நிதானமாய் நீங்க இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். அவன் சிநேகிதர்களுக்காக நீங்க செபிங்க. கர்த்தர் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இயேசுவே, உம்முடைய வல்லமை இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். நிதானத்தை எங்களுக்கு தாங்கப்பா. நிதானம் எங்களுக்கு இல்லை இயேசப்பா, நிதானத்தை எங்களுக்கு தாரும். கணவனுக்கு, மனைவிக்கு, பிள்ளைகளுக்கு ஏசப்பா, குடும்பத்துல ஒவ்வொரு நபர்களுக்கும் நிதானத்தை கொடுங்கப்பா. நிதானத்தை இழந்து வீட்டுல சண்டைகள், கோபங்கள், எரிச்சல், பிரிவினைகள் அப்பா அன்னைக்கு எல்லாம் வெளியேறி போகட்டும். அந்த பிரிவினை கட்டுகள் உடையட்டும். கடும் சொல்ல பேசி மனைவியால, ம கணவனால, பிள்ளைகளால குடும்பங்கள் நரகமாக்கம் இருக்குது ஏசப்பா. ஹல்லேலூயா. ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண்டவரே ஒரு செவாவி ஊற்றுங்கப்பா. நிதானத்தை கொடுங்க ஏசப்பா. நிதானமா யோபு பேசுனது போல பேசணும் ஏசப்பா. யோபு சிநேகத்திற்காக செபித்தது போல செபிக்க உதவி செய்யுங்க ஏசப்பா. இந்த வல்லமை இறங்கட்டும் ஐயா. குடும்பங்கள் குறை பண்ணப்பட்ட மாந்திரங்கள் எரியட்டும், பாதாள கட்டுகள் உடையட்டும், கடன் கட்டுகள் உடையட்டும். ஹல்லேலூயா. வல்லமை இறங்கட்டும். மதுவ நாவி வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். கோபத்தின் ஆவி வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்து. பிரிவினை நாவி குடும்பத்தில் வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். பரிசுத்தமாய் வாழ முடியாதபடி போராடுற ஆவிகள் எரிவதாக இயேசுவின் நாமத்தினால். திசை திருப்புற ஆவிகள் எரிவதாக. வீணான செலவுகளை உண்டாக்குற ஆவிகள் எரிவதாக இயேசுவின் நாமத்தினால். பணத்தை உள்ள வர விடாம ஆக்குற ஆவி எரிவதாக. சொந்த இடங்கள் வாகனங்கள் வாங்க முடியாதபடி போராடுற ஆவிகள் எரிவதாக. காயின் ஆவி எரிவதாக. யேசபேலின் ஆவி எரிவதாக. பொல்லாத பொறாமை ஆவி எரிவதாக.
வல்லமை இறங்கட்டும் ஐயா, வல்லமை இறங்கட்டும். வியாதி, பேய், மந்திரம், தந்திரம், பொல்லாத மக்களுடைய சூழ்ச்சி எல்லாம் இயேசுவின் நாமத்தினால எரிஞ்சு போகட்டும். எலியாவின் தேவன் இறங்குங்கப்பா. குடும்பத்தில் சந்தோஷம் சமாதானம் உண்டாகட்டும். குடும்பத்தில் நிதானம் உண்டாகட்டும். இயேசுவே, ஒவ்வொரு குடும்பத்திலும் அசைவாடும், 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 அசைவாடும். பரிசுத்த ஆவியானவரே, என்ன பிரச்சனை என்ன பாடு இருந்தாலும் எல்லாவற்றையும் நீக்கி போட உம்மால முடியும். உமக்கு லேசான காரியம். நிதானத்தை கொடுங்கப்பா. பிரிந்து போன குடும்பம் மீண்டும் இணைந்து வாழட்டும். சமாதானத்தை கொடுங்க, ஐஸ்வர்யத்தை கொடுங்க இயேசப்பா. அல்லேலூயா. ரட்சிப்பு கர்த்தருடையது. அக்கினி இறங்கட்டும், உடைய வல்லமை இறங்கட்டும் இயேசப்பா. ரீ வாக்கரபா சந்தல தி கதூரி பீக்கரவா ரீ வாக்கரபா சபலதர கதூரி பீக்கர. ஒரு வழியா வந்த சத்ரு ஏழு வழியாய் ஓடி போ. நிர்மூலமாக்கிறோம், பாழாக்கிறோம், புறப்பட்டு போவார்களாக இயேசுவின் நாமத்தினால். உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக ராஜா. தூக்கத்தை கொடுங்கப்பா, துக்கத்தை எடுத்து போடுங்க. சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி, பணம் கொடுங்க. ஆமென். நிதானத்தை கொடுத்தது குடும்பங்களை ஆசீர்வதியும் வழி நடத்தும். எல்லா துதிகான மகிமை உமக்கே நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் பிதாவே, ஆமென்.